மன்னன் தசரதன் தன் அருந்தவப் புதல்வரைக் கண்ட நன்னாளின் காட்சியைச் சொல்லும் பாடல் இது.
வணக்கம் நண்பர்களே. அரசன் தசரதனுக்கு அந்த புதல்வர்கள் பிறந்த செய்தி எப்படி காதுக்கு எட்டியிருக்கும்? எல்லாரும் ஓடி வந்து, மன்னா உங்களுக்கு நான்கு புதல்வர்கள் பிறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. உடனே தசரதன், அப்பாடா, எத்தனையோ காலமா நான் தவம் இருந்ததுக்கு இப்போ பலன் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி தன்னுடைய அந்த பேருண்மையான சந்தோஷத்துல என்ன பண்ணினார்? அதான் இப்போ நம்ம பார்க்க போற பாட்டு.
மாமுனி தன்னொடு மன்னர் மன்னவன் ஏமுறப் புனல் படீ வித்தொடு இன் பொருள் தாம் உற வழங்கி வெண் சங்கம் ஆர்ப்புற கோமகார் திருமுகம் குறுகி நோக்கினான்.
மாமுனி தன்னோடு. ஆமாங்க, மாமுனி அப்படின்னா வேற யாரும் இல்லை, நம்ம வசிட்ட முனிவர் தான். அவர்தான் தசரத சக்கரவர்த்தியோட குல குரு. எதையுமே தன்னோட குருவோட கலந்துதான் தசரதன் செய்வார். இந்த சந்தோஷ தருணத்திலையும் குருவை மறக்கல. மன்னர் மன்னவன், உலகத்திற்கே மன்னவனா இருக்கிற தசரதன் ஏமுற புனல்படி மகிழ்ச்சியால பொங்கி பூரிச்சு குளிர்ந்த நீரிலே குளிச்சார். ஏன்? இது வெறும் குளியல் இல்லைங்க. ஒரு குழந்தை பிறந்தா தந்தை இந்த மாதிரி ஒரு புண்ணிய ஸ்நானம் செய்யணும்னு நம்ம மரபு. அப்போதான் பித்ரு தேவதைகளுக்கு திருப்தி, குழந்தைக்கு ஆயுசு விருத்திங்கிறது ஐதீகம். அந்த மாதிரி ஒரு புனிதமான குளியலை முடிச்சுக்கிட்டு வித்தொடு இன் பொருள் தாம் உற வழங்கி நெல்லு, பருப்பு, இனிப்பான வெல்லம், இன்னும் பல மங்கள பொருட்கள். தானம் அப்படிங்கிறது சும்மா கொடுக்கறது இல்லை. தாம் உற வழங்கி நிறைவா மனசு உருகி கொடுத்தார். யாருக்கு? வேதியர்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு. ஏன் இந்த தானம்? பித்ரு தேவதைகளுக்கு கொடுக்கறது அவங்க ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்காக, குழந்தைக்கு எந்த குறையும் வராம இருக்கிறதுக்காக. வெண் சங்கம் ஆர்ப்புற. இந்த சடங்குகள் எல்லாம் நடக்கும்போது வெண்மையான சங்குகள் எல்லாம் முழங்குச்சாம். சங்கு ஒலிங்கிறது மங்கள ஒலி, ஒரு நல்ல காரியத்தை அறிவிக்கிற ஒலி. அரண்மனை முழுக்க, நகரத்துல கூட இந்த சங்கு முழக்கம் கேட்டு எல்லாரும் சந்தோஷத்துல மூழ்கி போனாங்க. கோமகார் திருமுகம் குறுகி நோக்கினான். இப்படி எல்லா சடங்குகளையும் முடிச்சிட்டு அப்புறமா அந்த வசிட்டரோட அந்த குழந்தைகளோட திருமுகத்தை பார்க்க போறாரு. கோமகார் அப்படின்னா கோமகன்கள், அரசிளங்குமரர்கள். திருமுகம் அப்படின்னா அழகிய முகம். குறுகி நோக்கினான். அப்படியே பக்கத்துல போய் கண் குளிர நெஞ்சு நிறைய அன்பு பெருக்கெடுக்க பார்த்தாரு. பாருங்க, எத்தனை வருஷ காத்திருப்பு, எத்தனை யாகங்கள், அத்தனைக்கும் பலனா நாலு குழந்தைகள்.
அந்த குழந்தைகளோட முகத்தை பார்க்கும் பொழுது ஒரு தகப்பனுக்கு என்ன சந்தோஷம் இருக்குமோ அத்தனையும் தசரதன் முகத்துல தெரிஞ்சுது. ஒரு மன்னனாக இருந்தாலும் ஒரு சாதாரண அப்பனா அத்தனை சந்தோஷத்தோட தன் பிள்ளைகளோட முகத்தை பார்த்து பூரிச்சு போறாரு. பாருங்க, ஒரு அரசனாக இருந்தாலும் ஒரு சாதாரண தகப்பனா மாறி அத்தனை சடங்குகளையும் செஞ்சு அந்த புதல்வர்களை பார்த்த அந்த தருணத்தை கம்பர் எவ்வளவு அழகா சொல்றார். இந்த மகிழ்ச்சிக்கு எந்த எல்லையும் இல்லைங்கிறத அடுத்த பாட்டுல பார்க்க போறோம். தயரதன் இந்த சந்தோஷத்துல என்ன அறிவிக்க போறாருன்னு காத்திருப்போம். நன்றி.